கீரநல்லூரில் இருபத்தி ஏழு நபர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் மற்றும் பதிமூன்று நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் மனு அளித்துள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கீரநல்லூர் ஊராட்சி தலைவர் அன்பரசன் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினார். அதில் கீரநல்லூரில் ஏழ்மையான இருபத்தி ஏழு நபர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் விடுபட்ட நபர்களுக்கு வழங்க வேண்டி கோரிக்கை மனுவை வழங்கினார். மற்றொரு மனுவில் பனிரெண்டு வருடங்களாக நிரந்தரமாக மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் பட்டா இல்லா பதிமூன்று நபர்களுக்கு தமிழக முதல்வர் ஆணையின்படி இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் முருகேசன், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பழனி அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டது.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ திருக்கோவில்களில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி தினமான இன்று அதிகாலை பரமபதவாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கும் வைபவம் நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் முக்கிய உபகோவிலான ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் அதிகாலை அருள்மிகு லக்ஷ்மி சமேதர் நாராயணனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நான்கு மணி அளவில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கருடாழ்வார் எதிர் சேவை புரிந்தார். சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பரமபத வாசல் வழியே சுவாமி எழுந்தருளிய பின் கருடாழ்வார் வாகனத்தில் நான்கு ரத வீதிகளிலும் எழுந்தருளினார். பெருமாளை தொடர்ந்து பக்தர்கள் அனைவரும் சொர்க்கவாசல் வழியாக சென்று அருள் பெற்றனர். இதேபோல பழனியை அடுத்துள்ள பாலசமுத்திரம் அகோபில வரதராஜ பெருமாள் கோவிலிலும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு அருள்மிகு அகோபில வரதராஜ பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி ஆகியோர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சொர்க்கவாசல் ராப்பத்து என பத்து நாட்களுக்கு திறந்திருக்கும். சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து அந்த இது இருந்துச்சு, அதை காணோம்.
அவங்களுக்கு போட்டோ தெரியணும்ல. நீ எங்க நடுக்க? இங்கேருந்து எடுத்துக்கிறியா?
ஆ, இங்கேருந்து எடுத்துக்கிறேன், போதும்.
ரைட், எடுத்துக்க.
அவ்வளோதான்.
திறந்து விட்டு தான்மா போக முடியும்.
பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஜாக்டோ ஜியோ அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என்றும், தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் உள்ள அனைத்து பிரிவு காலி பணியிடங்களையும் நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், கருணை அடிப்படையில் ஐந்து சதவீதத்திற்கும் மேல் நியமனம் செய்யக்கூடாது என்ற உச்ச வரம்பினை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தலைவர் மோகனரங்கன் தலைமையில் திரளான அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அமல்படுத்த தமிழக அரசு துறை ஊட்டி ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஏன்னா எதுவுமே பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா சொல்றதோட சரியா போச்சு. அது தேர்தல் வாக்குறுதி தெருவோடு போச்சு, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓஹெச்டி ஆப்ரேட்டர் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஊராட்சிகள் எங்கள் கண்கள் பெரியன்றீங்க, பக்கத்தில் உட்காந்து விருந்து சாப்பிட்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். நிலை இடைநிலை ஆசிரியர் பார்த்தா அதே தான், ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது, அவங்க நிலையும் அதே தான். ஆனால் வந்து தமிழக அரசு எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. ஐயா நாங்கள் நினச்சோமா எல்லாம் ஊராட்சியில் நிறுத்துவோம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு உங்கள் ஊராட்சியிலே வந்து ஓஹெச்டி ஆப்ரேட்டர் தண்ணி விட மாட்டார். ஆறாம் தேதி தண்ணி விட மாட்டாங்க. துப்புரவு பணியாக வேலைக்கு போக மாட்டாங்க, தூய்மை பணியாக வேலைக்கு போக மாட்டாங்க. அலுவலக ஊதியாளர் நாங்கள் கோப்பை எடுத்து வைக்க மாட்டோம். அம்மையாருக்கு லிஃப்ட் ஆப்ரேட்டர் நாங்கள் ஆஃப் பண்ணோம். அந்த மாதிரி தமிழக முதல்வருக்கு அந்த நிலையில் முன்வைத்து உங்களை நாங்கள்
பெண்கள் உரலில் நெல்லை குத்த, ஆண்கள் புடைக்க, அந்த அரிசியில் பொங்கல் வைத்து இளவட்ட கல்லை தூக்கி உரியடித்து பாரம்பரிய விளையாட்டுகளுடன் குதூகல கொண்டாட்டம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்த கைத்தண்டலம் கிராமத்தில் ஐந்தாயிரம் அரிய வகை மரங்களை கொண்ட எழில் சோலை வனம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பாரம்பரிய முறையில் பொங்கல் விழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று இயற்கை ஆர்வலரும் எழில் சோலைவன நிர்வாகியுமான மரம் மாசிலாமணி தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுடன் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் காஞ்சிபுரம் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் மழையூர் புருஷோத்தமன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் பாரம்பரிய நெல்லான மாப்பிள்ளை சம்பாவை பெண்கள் உரலில் குத்த, ஆண்கள் முரத்தில் புடைத்து எடுத்த அரிசியை கொண்டு பொங்கல் வைக்கப்பட்டது. பொங்கல் பொங்கும் போது மாணவ மாணவிகள் உட்பட அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று உற்சாக கோஷம் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து அம்மியில் மசாலா அரைத்தும் இளவட்ட கல்லை தூக்கியும் உரியடித்தும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மேலும் மாணவ மாணவிகளின் கண்கவர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழக்கறிஞர் மலையூர் புருஷோத்தமன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பின்பு மாணவ மாணவிகள் மாட்டு வண்டிகளில் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் நூறு மரங்களையாவது நட்டு இந்த பூமியை பசுமை போர்வையால் போர்த்துவோம் என்று உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். பாரம்பரிய முறைப்படி நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவை ஏராளமானோர் கண்டு களித்தனர்.
இன்னைக்கு வந்து இந்த விவசாயிகளுடைய மாடு வண்டி இந்த விவசாயம் ஒரு காட்சி பொருள் காட்சி பொருள் ஆயிடுச்சு. அது இல்லாம நீங்க எல்லாரும் நல்லா படிச்சுட்டு எங்க இருந்தாலும் விவசாயத்தை சார்ந்து விவசாயிகளை ஊக்குவிக்க வேண்டும் ஒரு சிந்தனையோட வர வேண்டும்.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் உள்ள பாடலாதிரி நரசிம்ம பெருமாள் கோவிலில் கோஷங்கள் முழங்க சொர்க்கவாசல் திறக்கும் வைபவம் நடைபெற்றது.
மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியை பெருமாள் திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடுவது வழக்கம். பெருமாள் பள்ளி கொண்டுள்ள பாற்கடல் வைகுண்டத்தின் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதாக நம்பிக்கை உள்ளது. இந்த நாள் அன்று பெருமாள் திருக்கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் பகுதியில் நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பாடலாதிரி நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு மூலவர் பெருமாள் தாயாருக்கு அபிஷேகம், முத்தங்கி அலங்காரம், ஆராதனை பூஜைகள் நடைபெற்று உற்சவர் பெருமாள் தாயார் பரிகார வலம் வந்து ஆழ்வார் மரியாதை செய்யப்பட்டு சொர்க்கவாசல் திறந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க சொர்க்க வாசலுக்குள் வந்து பெருமாளை தரிசனம் செய்தனர்.
மரக்காணம் அருகே தனியார் பேருந்து மோதி மீன்கடை நடத்தி வந்த மூதாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
மரக்காணம் அருகே கோமுட்டி சாவடி மீனவர் கிராமத்தை சேர்ந்தவர் சத்தியமூர்த்தி. இவரது மனைவி அறுபத்தி ஏழு வயதான செந்தாமரை. இவர் அனுமந்தை பேருந்து நிறுத்தம் அருகில் கிழக்கு கடற்கரை சாலையோரத்தில் மீன்கடை வைத்துள்ளார். இந்த மீன்கடையில் அனுமந்தை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ளவர்கள் மீன்களை வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் செந்தாமரை தனது மீன் கடையில் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது நேற்று பிற்பகல் புதுவை மாநிலம் காலாப்பட்டு பகுதியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்யும் ஊழியர்களை ஏற்றிக்கொண்டு அந்த தொழிற்சாலை பேருந்து மரக்காணம் வந்துள்ளது. இந்த தனியார் தொழிற்சாலை பேருந்து எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் மீன்கடை வைத்திருந்த செந்தாமரையின் மீன் கடையின் முன்பகுதியில் புகுந்துள்ளது. அப்பொழுது கடையின் முன்பகுதியில் அமர்ந்திருந்த செந்தாமரை பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். மேலும் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரம் இருந்த பள்ளம் அருகில் நின்றுவிட்டது. இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் மரக்காணம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மரக்காணம் காவல்துறை ஆய்வாளர் பரணிநாதன் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்தில் பலியான மூதாட்டி செந்தாமரையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் உறவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மரக்காணம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நூற்று இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு விழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் சின்னக்கடை ஹைரோட் பகுதியில் அமைந்துள்ள நூற்று இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் முப்பதாவது ஆண்டு சொர்க்கவாசல் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியை பெருமாள் திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடுவது வழக்கம். பெருமாள் பள்ளி கொண்டுள்ள பாற்கடல் வைகுண்டத்தின் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதாக நம்பிக்கை உள்ளது. இந்த நாள் அன்று பெருமாள் திருக்கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு மூலவர் பெருமாள் தாயாருக்கு விசேஷ மாலை சாற்றி ரத்தினாங்கி அலங்காரம், ஆராதனை பூஜைகள் நடைபெற்று உற்சவர் பெருமாள் தாயார் பிரகார வலம் வந்து ஆழ்வார் மரியாதை செய்யப்பட்டு சொர்க்கவாசல் திறந்து பக்தர்களுக்கு பெருமாள் காட்சி அளித்தார். ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க சொர்க்கவாசல் வந்து பெருமாளை தரிசனம் செய்தனர். மேலும் அநேக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெருமாளை காத்திருந்து தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் படம் அடங்கிய அட்டைகள் வழங்கப்பட்டன.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி மையப்பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் சாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் சாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வைகை அணையிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு கோவிலில் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் சாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சொர்க்கவாசல் வழியாக வெளிவந்த பெருமாள் சுவாமியை பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷம் முழங்க பூக்கள் தூவி வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பெருமாள் சுவாமி ஊர்வலம் வந்து மீண்டும் கோவிலை அடைந்தார். அதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசலை வணங்கி வாசல் வழியாக ஏராளமான பக்தர்கள் வெளிவந்தனர். பின்னர் கோவிலில் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் உள்ளிட்ட பிரசாதங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை நம்மாழ்வார் சங்க தலைவர் பாலமுருகன் மற்றும் பொருளாளர் மோகன்தாஸ், செயலாளர் நாகராஜன் உள்ளிட்ட விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அப்பம்பட்டு, செஞ்சி மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஆலம்பூண்டி ஆகிய பகுதிகளில் பூத் கமிட்டி குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அப்பம்பட்டிலும், செஞ்சி மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஆலம்பூண்டி ஆகிய பகுதிகளில் பூத் கமிட்டி குறித்த ஆலோசனை கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர்கள் சோழன் மற்றும் கோவிந்தசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ், வழக்கறிஞர் பிரிவு செஞ்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் வேலவன், ஒன்றிய அவைத் தலைவர்கள் தேவராஜ், மனோகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் செஞ்சி கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மாநில உறுப்பினர், முன்னாள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல நீட்டு போகலாம் செஞ்சி.
விருதாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு சார்பில் திட்டக்குடியில் கோவில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கோட்டாட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் திட்டக்குடியை சேர்ந்த சிவயோகி அனுகுலநாதர் ராஜசேகர் அடிகளார் என்பவர் உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு சார்பில் கோட்டாட்சியர் விஷ்ணு பிரியாவிடம் மனு அளித்தார். அதில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு முன்பு கோவிலுக்கு சொந்தமான திருவிழா திடல் என அழைக்கப்படுகின்ற கோவில் இடம் உள்ளது. அது தற்பொழுது நகராட்சியின் தெருவாக பட்டாவாக பதியப்பட்டுள்ளது. அந்த தெருவில் ஏராளமான தனியார் கடைகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளன. அதனை அகற்றிட வேண்டும் எனவும் திருக்குளம் சீரமைக்கப்பட்டிருக்கும் வேளையிலே அப்பணிகள் முடிந்து தெப்ப உற்சவம் நடக்கும் போதும் திருவிழா காலங்களிலும் அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்கு உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொடுத்து அந்த இடத்தை மீண்டும் கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதை கோரி விண்ணப்பமாக கோட்டாட்சியரிடத்தில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
திட்டக்குடி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடியேன் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகர அடிகளார், உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு, திட்டக்குடி வைத்திய.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் நாளில் நாடு முழுவதும் கிறிஸ்துவர்கள் மீது எழுநூறுக்கும் அதிகமான இடங்களில் வன்முறை தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சென்னை அடுத்த தாம்பரம் அம்பேத்கர் சிலை அருகே தாம்பரம் மாநகர மேற்கு மாவட்ட வட்டம் சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல் தலைமையில் கிறிஸ்துமஸ் நாளில் நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் மீது எழுநூறுக்கும் அதிகமான இடங்களில் வன்முறை தாக்குதலை கண்டித்தும், தேவாலயங்கள் மீது தாக்குதல் நடத்தி மதவெறி தாக்குதலை கண்டித்தும், தடுக்க தவறிய ஒன்றிய அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மதிமுக மாவட்ட செயலாளர் மகேந்திரன், காங்கிரஸ் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மமக வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன், திராவிட கழக மாவட்ட செயலாளர் முத்தையன் மற்றும் கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்த பங்கு தந்தைகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து சிறப்புரையாற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, மமக, விசிக, திக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்தவ சகோதரர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என்ற அடிப்படையில் கிறிஸ்தவர் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கைது செய்ய கோரி தாம்பரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர் எஸ் எஸ் என்கிற சங் பரிவார் அமைப்புகள் கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை பாஜக அரசு தடுத்து நிறுத்தி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்.
அந்த போராட்டத்துடைய வலியை உணர்ந்தவர்களால்தான் மதச்சார்பற்ற கொள்கையை இந்தியாவில் நிலைநாட்ட வேண்டும்.
ஒரு பயங்கரவாத தாக்குதலை எப்படி நடத்துகிறார்கள்?
நாங்கள் வைத்ததுதான் இனி சட்டம் என்று முழங்கினார்கள், கூக்குரலிட்டார்கள், மிகப்பெரிய பயங்கரவாதத்தை கட்டமைத்து விட்டார்கள்.
கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய செக்குலரிசம் பாதுகாப்பற்ற தன்மை உருவாக்கி கொண்டிருக்கிற
எண்ணத்தோடு எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்திற்கு அனைத்து சுடுகாடாக மாறிவிடும். ஆகவே அப்படி யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆகவே
அரியலூர் கோதண்ட ராமசாமி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை ஒட்டி பரமபத சொர்க்கவாசல் வழியாக வந்து ஸ்ரீ சீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
அரியலூர் பெருமாள் கோவில் தெருவில் உள்ள அருள்மிகு ஆலந்துறையார் கோதண்ட ராமசாமி திருக்கோவிலில் பரமபத வாசல் திறப்பு விழாவை முன்னிட்டு நம் பெருமாள் எழுந்தருளி பரமபத வாசல் திறப்பு மற்றும் ஆழ்வாராதிகள் மோட்சம் சேவை நடைபெற்றது. மூலவர் சன்னதியிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஊர்வலமாக சொர்க்கவாசல் கதவிற்கு எழுந்தருளினார். அங்கு பெருமாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சொர்க்கவாசல் கதவு திறந்து ஸ்ரீனிவாச பெருமாள் நம்மாழ்வாருக்கு காட்சியளித்தார். இதைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி ஸ்ரீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று நாம கோஷமிட்டு சொர்க்கவாசல் வழியாக வந்த பெருமாளை தரிசித்தனர். பின்னர் பொதுமக்களும் சொர்க்கவாசல் வழியாக வந்து இறைவனின் அருளாசியை பெற்றனர். இதனையடுத்து பெருமாள் கண்ணாடி சேவை நடைபெற்றது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க நம்மாழ்வாருடன் ஸ்ரீனிவாச பெருமாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.
மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றியது மட்டுமல்லாமல் திட்டத்திற்கான நிதியை வெகுவாக குறைத்துள்ள மத்திய அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றியதோடு அந்த திட்டத்திற்கான நிதியினை வெகுவாக குறைத்துள்ள மத்திய அரசின் விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் இந்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் நூறு நாட்கள் வேலையை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக அதிகரித்து வழங்கப்படுவது என்பதும் பதினைந்து நாட்களில் ஊதியம் வழங்கப்படும் என்பதெல்லாம் கண் துடைப்புக்கான திட்டங்களாகவே இருக்கிறது எனவும் திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் மிகப்பெரிய சிக்கலும் எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு இல்லாத நிலை ஏற்படும் எனவும் அதே நேரத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு அரசு துறைகளில் உள்ள பணியிடங்கள் பறிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் எனவே இவற்றை கண்டித்து மாவட்ட தலைவர் சுதர்சன் தலைமையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட செயலாளர் குணசேகரன் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசு
மத்திய அரசு, மோடி அரசு கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். கிராமப்புற ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்க வன்மையாக கண்டிக்கிற அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்களுக்கு எதிரான மக்களுக்கு எதிரான எம்ஜி என் எஸ் திட்டத்தை பெயர் மாற்றம் செய்கின்ற உங்களுடைய போக்கினை வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசு பாதுகாக்கின்ற திட்டமான திட்டமான எம்ஜி என் எஸ் திட்டத்தை எம்ஜி என் எஸ் திட்டத்தை கிராமப்புற மக்களின் கிராமப்புற மக்களின் வாழ்